ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி. ஜி, இப்போ வந்து விபத்தில் வந்து இறக்குறாங்க.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
அந்த விபத்தில் இறக்குறதுக்கும் அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா ஜி?
நல்ல கேள்விதான். நம்ம பிறப்பே வந்து ஜெனட்டிக் தான். அதாவது என்ன சொல்கிறது, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக சயின்ஸு என்ன சொல்லுதுன்னா, மனிதன் வந்து 40 லட்சம் வருஷத்தில் உள்ள அவனுடைய விஷயங்களை பூரா ஜீனுக்குள்ள மரபணுக்குள்ள அடக்கி வச்சுருக்காங்களாம். இப்போ நம்ம பிறப்பே என்னது, ஜென்மாவுடைய கணக்கில் தான் வருது. அது புரிஞ்சாலும் புரியாட்டாலும் கணக்கு பார்த்தா அப்படித்தான், அது வந்து மாற போகிறதில்ல.
சரிங்க
நான் சின்ன வயசுல இப்போ கூட ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 20 முறை செத்து போயிட்டான். ஒருத்தன் மட்டும் குதிச்சு தப்பிச்சிருக்கான். விமானிக்கு நல்லா தானே தெரியும், பிரச்சனையாக போன்னு யாருக்கு தெரியும்? விமானிக்கு தெரியும், ஏர் ஹோஸ்டஸ் தெரியும். அவங்களாலே பொழைச்சிக்க முடியல. ஆனால் ஒருத்தன் மட்டும் குதிச்சு தப்பிச்சிருக்காங்கன்னா இது விதியா மதியா? இது ஜென்மாவுடைய கணக்கு.
சரிங்க ஜி.
நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்ப 267 பேர் ஃப்ளைட்டில் 267 பேர் இறந்து போகிறாங்க.
ஓகே.
அப்போ ஃப்ளைட்டை எங்கே போச்சு, எதில் விழுந்துச்சுன்னு தெரியல, எல்லாம் தேடுறாங்க. அந்த உதிரி பாகத்தில் ஒரே ஒரு குழந்தை மட்டும் கிடக்குது, 1.5 வயசு குழந்தை. அது எதை வச்சு தப்பிச்சிச்சு? அதுக்கு தன்னோட மதி இருந்துச்சா?
இல்லை.
இல்லை. அது பூர்வ ஜென்ம கணக்கு தான்.
ம்.
கணக்கு இருக்கு, அந்த கணக்கு இருக்கத்தான் செய்யுது.
ஓகே சார். சரிங்க
ஸோ ஏன் குழப்பங்கள் நிறையா இருக்குன்னா, இந்த விதியை மதி அப்பப்போ என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க.
சரிங்க சார்.
விதியை ஜெயிக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறோம், கஷ்டப்படுறோம். எப்படியாவது இந்த விதியை வந்து நம்ம வந்து மாற்றணும்னு.
சரிங்க
அப்போ எதையாவது நம்ம செய்கிறோம், நம்ம விதிக்கப்பட்ட விதியை மீறி என்ன பண்ணுறோம், செய்கிறோம்.
சரிங்க சார். சரி.
இப்போ ஒரு இயல்பு, சாதாரணமாக ஒரு இயல்பு என்ன அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து வீட்டில் இருந்து குடும்பத்தை முழுசாக கவனிக்கணும். இப்போ உண்மை அப்படி இருக்கா?
இல்லை சார்.
அவங்களுமே என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க.
இல்லை,
அப்போ அங்கேயே என்னவாகுது, அந்த விதியோட தன்மை வந்து மாறுது மாறுது.
மாறிடும். ம்.
அப்போ அப்படி போயிட்டு அப்போ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் அது அர்த்தம் இல்லை.
ம்.
அது வந்து என்னென்னா, கணக்கில் எழுதப்பட்டதை நம்ம மாறுறோம். இப்படித்தான் நம்ம இருக்கணுங்கிற அந்த ஸ்டெப்பை நம்ம மாற்றுறப்போ இப்போ எல்லாமே மாறுது, எல்லாமே மாறுது.
மாறிடும். சரிங்க.
இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடித்தவங்களுக்கு இப்போ குழந்தை இருக்குன்னா, குழந்தைய கவனிக்கிறதுக்கு வந்து அந்த காலத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் கூட இருந்தாங்க, அதை கவனிச்சாங்க. இப்போது அவங்கள முதல்ல ஒதுக்கி விட்டுறோம், இது ஓ அப்பா அம்மா, இது ஏ அப்பா அம்மான்னு. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன விதியாகுது, விதிக்கப்பட்ட விதி யாரும் இல்லாமல் தனிச்சு அப்பா அம்மா வேலைக்கு போனாலும் எங்கேயோ யார் கையிலையோ வளர மாதிரி தான் ஒரு இயல்பு ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மாவுடைய கணக்கு தான், தனிச்சு வாழணும் அப்படிங்கிறது. காலமும் ஒன்று பண்ணுது, சுச்சுவேஷனுமே இது அந்த விதியுடைய தன்மையில் மாறிக்கிட்டே தான் வருது, மாறிக்கிட்டே தான் வருது.
மாறும். ம்.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஜென்மாவிலிருந்து நமக்கு வந்து நிர்ணயிக்கப்படுதான்னு. ஒரே சமயத்தில் 200 பேர் சாகுறான்னா அவனுக்கு கணக்கு மொத்த கணக்கு ஒன்று தான். அவன் பூரா வந்து வந்து சேர்றான். இப்போ அடுத்து இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் பார்த்தோம்னா, ஒரு பொண்ணு 10 நிமிஷம் லேட்டு, எஸ்கேப். இது எதில் சொல்கிறது? அப்போ இது வந்து கணக்கு தானே.
ம். ஆமாம் ஜி.
10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் அது கணக்கு வேறு. அது ஜென்மா கணக்குப்படி என்ன பண்ணியிருக்கணும், அது வேறு மாதிரி நடந்திருக்கணும். அது ஜென்மா கணக்கு பிழைச்சிக்கணும்னு இருக்குது. எந்த வித காயப்படாமல் ஒரு 10 நிமிஷம் இடைவெளியில் மாறி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஜென்மா கணக்குங்கிறது இருக்குது. அதை மொத்தமாக சுனாமியில் போகிறது, மொத்தமாக ஊர் அழிகிறது.
ம்.
இப்போ இன்றைக்கி ஒரு நாடு அழியுது அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டில் ஏற்கனவே முன்னாடி முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க நமக்கு தெரியாது. இப்போ இவங்க பண்ணுறாங்க, திருப்பி இவங்க அடி வாங்குறதுக்கு அடுத்த ஒரு திருப்பி எந்திரிப்பாங்க.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஜெனட்டிக்கலாக பதியப்படுது. ஸோ நாடுகளுடைய அழிவு இப்படி தான் இருக்குது.
ம். சரிங்க சார்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் சார்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.